ARV Loshan Sports, ARV Loshan Sri Lanka, ARV Loshan Sports
ஸ்போர்ட்ஸா? Indian கேக்கல என்ன okay, நான்
மிச்ச நாள் உங்களை கால் பண்றோம் நாங்கள் மிச்ச நாள். ஐயோ கொஞ்சம் ஓகேண்ணா.
இல்லையா? கொஞ்சம் நான் சின்ன லைவ் ஒன்று போயிட்டு வரேன். நான் இலங்கை இந்திய அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது இறுதியுமான ஒரு நாள் சர்வதேச போட்டி இப்பொழுது முடிவுக்கு வந்திருக்கிறது. இலங்கை அணி மிக அபாரமான வெற்றி, 110 ஓட்டங்களால் பெரிய வெற்றி ஒன்றை பெற்றுக்கொண்டு இந்த தொடரை இப்பொழுது தனதாக்கி இருக்கின்றது. இந்த தொடர் இலங்கை அணிக்கு சொந்தமாக மாறும். இந்த போட்டி வென்றால் இல்லாவிட்டால் இந்த போட்டியில் வெற்றி தோல்வியற்ற ஒரு முடிவு கிடைத்தால் கூட இலங்கைக்கு சொந்தமாக மாறும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இந்த இலங்கை அணியின் இந்த வெற்றியானது இலங்கை 27 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய அணிக்கு எதிராக ஒரு தொடர் ஒன்றை வெல்வதை உறுதிப்படுத்தி இருக்கிறது. இது ஒரு மிக பிரம்மாண்டமான வெற்றியாக இங்கே கொண்டாடப்பட வேண்டிய வெற்றி. குறிப்பாக சுழல் பந்து வீச்சாளர்களை வைத்து இலங்கை அணி இந்திய அணியை உருட்டி எடுத்திருக்கிறது. இந்திய அணியின் வரலாற்றில் ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் ஒரு தொடரில் முழுவதுமாக சகல விக்கெட்டுகளையும் இல்லாவிட்டால் அதிகமான விக்கெட்டுகளை சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு எதிராக இழந்தது இந்த தொடரில் தான் என்பது இப்பொழுது நிரூபணமாக இருக்கிறது. இந்த போட்டியை பற்றிய சில முக்கியமான விடயங்களை இங்கே மைதானத்திலிருந்து உங்களுக்கு தெரிவித்துவிட்டு இங்கே பிரசன்டேஷன் என்று இந்த விருது வழங்கும் நிகழ்வு இடம்பெறுகிறது. அதைத் தொடர்ந்து ஊடகவியலாளர் சந்திப்பு இடம்பெறும். அந்த ஊடகவியலாளர் சந்திப்பிலே பெறப்படுகின்ற விடயங்களோடு தரவுகளை தந்து ஒலிம்பிக் போட்டிகளின் நிகழ்வுகள், அதுபோல இன்றைய நாளில் இடம்பெறுகின்ற ஏனைய சர்வதேச போட்டிகளின் விடயங்களை எடுத்துக்கொண்டு உங்களை தனியாக பின்னர் ஆறுதலாக சந்திக்கிறேன். வலிமையாக சந்திப்பது போல இப்போது உங்களுக்கான தரவுகள் சிலவற்றை தருவதற்காக இந்த நேரலையில் இங்கே இணைந்து கொள்ளப் போகிறேன். இந்த நாளை பொறுத்தவரையில் கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் இடம்பெற்ற இந்த போட்டி மூன்றாவது இறுதியுமான ஒருநாள் சர்வதேச போட்டி. இலங்கை அணி வென்றால் 27 ஆண்டுகளுக்கு பிறகு முதலாவது தொடர் வெற்றி ஒன்றை இலங்கை அணி பெற்றுக்கொள்ளும். அர்ஜுன ரணதுங்க தலைமையிலான இலங்கை அணி 97ஆம் ஆண்டு ஒரு வெற்றியை பெற்றுக்கொண்ட பிறகு சரித் அசலங்க தலைமையிலான அணி இந்த வெற்றியை பெற்றுக் கொள்வது எவ்வளவு முக்கியமானது என்பது குறித்து இன்று நான் ஏற்கனவே இந்த போட்டியின் இடைவேளை நேரத்தின் போது ஒரு காணொலி ஒன்றை தந்திருந்தேன். இந்த இலங்கை அணியின் சுழல் பந்து வீச்சாளர்கள் மிகச் சிறப்பாக இந்த பெற்றுக்கொண்ட 248 ஓட்டங்களை எவ்வாறு தக்க வைத்து இந்த போட்டியில் வென்றெடுத்திருக்கின்றார்கள் என்பது ஒரு பெரிய ஒரு விடயம். அதுவும் இந்தியாவின் பலம் வாய்ந்த துடுப்பாட்ட வரிசையை சிதறடித்து இந்த வெற்றி பெறப்பட்டுகிறது. இன்னொரு முக்கியமான விடயத்தை பொறுத்தவரையில் இந்த இதுவரை காலமும் பாகிஸ்தான் அணிதான் 98ஆம் ஆண்டு இந்தியாவின் சுழல் பந்து வீச்சாளர்களை, இந்தியாவின் விக்கெட்டுகளை தன்னுடைய சுழல் பந்து வீச்சாளர்களை வைத்து எடுத்திருந்தது. அதை முறியடித்து இந்த இலங்கையின் சுழல் பந்து வீச்சாளர்கள் இன்றைய நாளிலும் புகுந்து விளையாடி இருந்தார்கள் என்பது கவனிக்கக்கூடியது. இந்திய அணியால் 100 ஓட்டங்களை தாண்டுவதே சிரமமாக இருக்கும் என்ற நிலை இருந்தது. ஓரளவுக்கு போராடி பின்னர் இந்த ஓட்ட எண்ணிக்கையை கடந்து 110 ஓட்டங்களாக போயிருந்தாலும் இலங்கைக்கு இப்படியான வெற்றி ஒரு மருந்து மறக்காத மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமைந்திருக்கிறது என்பது இங்கே கவனிக்க வேண்டும். குறிப்பாக இந்த போட்டியை பற்றிய சில முக்கியமான விடயங்களை தெரிவிப்பதாக இருந்தால் இலங்கை அணி ஆரம்பத்திலே மிகச்சிறப்பாக ஆடி 248 ஓட்டங்களை எடுத்திருந்தது. முதலில் இலங்கை சார்பாக இந்த நாளில் மிகச்சிறப்பான முறையில் தன்னுடைய ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருந்தார் Avishka பெர்னாண்டோ. 100 ஓட்டங்களுக்கு அண்மித்து 96 ஓட்டங்களை எடுத்திருந்தார். அவர்தான் போட்டியின் சிறப்பாட்டக்காரர். அதுபோல தொடர் நாயகனை பொறுத்தவரை இன்று பந்து வீச்சிலும் கலக்கி 5 விக்கெட்டுகளை எடுத்து முதல் 2 போட்டிகளில் துடுப்பாட்டத்திலும் தன்னுடைய பங்களிப்பை வழங்கிய துனித் வெல்லாலகே இருக்கின்றார். இந்திய அணியால் 138 ஓட்டங்களை மட்டுமே பெற முடிந்தது என்பது மிக பெரும் பரிதாபகரமான ஒரு விடயமாக அமைந்திருந்தது. இந்திய அணியின் துடுப்பாட்டம், இலங்கை அணியின் துடுப்பாட்டம் எவ்வாறு மத்திய வரிசை Twenty-20 தொடரில் தடமாறியதோ அதுபோல இந்திய அணியின் துடுப்பாட்டம் இந்த ஒரு நாள் தொடர் முழுவதும் தடமாறி இருந்தது இங்கே முக்கியமானது. இலங்கை சார்பாக அதிகபட்சமாக 96 ஓட்டங்களை Avishka பெர்னாண்டோ எடுத்திருந்தார். அதுபோல 45 ஓட்டங்களை எடுத்தார் பத்தும் நிசங்க. குசல் மெண்டிஸ் 59 ஓட்டங்களை எடுத்திருந்தார். இந்திய அணியின் பந்துவீச்சை பொறுத்தவரையில் 3 விக்கெட்டுகளை எடுத்தார் ரியான் பராக். இன்றைய நாள் ரியான் பராக் அணிக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருந்தார். அவரது தெரிவு முதல் 2 போட்டிகளுக்கு கொண்டு வரப்பட வேண்டி இருந்தது என்பது சொல்லப்பட்டிருந்தது. சிவன் டூபே எவ்வளவு பொருத்தமான தெரிவு என்று தெரியவில்லை. இன்றைய நாளிலும் அவர் 4 ஓவர்களில் ஓட்டங்களை கட்டுப்படுத்தினார். ஆனால் சகோதரி வீரராக அணிக்குள்ளே கொண்டு வந்ததில் அவருடைய பங்களிப்பு துடுப்பாட்ட வரிசை, மத்திய வரிசை துடுப்பாட்டத்திலோ இல்லாவிட்டால் விக்கெட்டுகளை எடுக்க வேண்டிய பந்து வீச்சாக அமையவில்லை என்பது முக்கியமானது. இந்திய அணியின் துடுப்பாட்டத்தில் இன்று அதிகபட்சமாக 35 ஓட்டங்களை எடுத்திருந்த ரோஹித் சர்மா ஒரு தலைவராக, துடுப்பாட்ட வீரராக தன்னுடைய பங்களிப்பை இந்த தொடர் முழுவதும் வழங்க தவறவில்லை. 30 ஓட்டங்கள் சுந்தர், மற்ற எல்லோரும் துடுப்பாட்டம் தடுமாறி இருந்தார்கள் என்பது இந்தியாவுக்கு மிக சிக்கலாகி போனது. எதிர்பார்க்கப்பட்ட விராட் கோலி 20 ஓட்டங்கள் 18 பந்து, இதோ ஃபார்முக்கு வருகிறார் விராட் கோலி என்று நினைத்த வேளையில் அவரது விக்கெட் பறிபோகியிருந்தது. அசித் பெர்னாண்டோ ஆரம்பத்திலே சுப்மன் கில்லை ஆட்டம் இழக்க செய்து மிக முக்கியமான பங்களிப்பு ஒன்றை வழங்கியிருந்தார். இதை தவிர ரிஷப் பண்ட் 6, ஸ்ரேயாஸ் ஐயர் 8, அக்சர் பட்டேல் 2, பராக் 15, சிவன் டூபே 9 என்று தடுமாற்றகரமாக விக்கெட்டுகளை இழந்து இறுதியாக தோற்று போயிருந்தார்கள். 27வது ஓவரில் போட்டி முடிவுக்கு வந்தது. இங்கே இருக்கிற ரசிகர்களுக்கெல்லாம் பெரிய கோலாகலம் இலங்கை வென்றது மட்டுமல்ல, இந்த நேரத்துக்கே வீடுகளுக்கு போகலாம். வவுனியா, அம்பாறை, காத்தான்குடி வந்து பல்வேறு இடங்களிலிருந்து ரசிகர்கள் இந்த மைதானத்துக்கு வந்திருக்கின்றார்கள். எனவே ஒரு சந்தோஷமாக இலங்கை ரசிகர்கள் இங்கே செல்ல போகிறார்கள். இந்திய ரசிகர்களும் பெருமளவில் வந்திருந்தார்கள். அவர்களுக்கு ஒரு பெரும் துயரம், வரலாற்று தோல்வி ஒன்றை இந்திய அணி கண்டிருக்கிறது என்பது அவர்களுக்கு மிக பெரும் கவலையை தரக்கூடும். இலங்கை அணியின் பந்துவீச்சை பாருங்கள். இந்த 5-5 பந்துவீச்சு அடுத்தான் பயன்படுத்தியிருந்தார் சரித் அசலங்க. சரித் அசலங்க தன்னை தாமதமாக கொண்டு வந்திருந்தார். கமிந்து மெண்டிஸை பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்கவில்லை. 5 விக்கெட்டுகள் எடுத்தார் துனித் வெல்லாலகே. 27 ஓட்டங்களை கொடுத்து துனித் வெல்லாலகே இதற்கு முதலும் இந்திய அணிக்கு எதிராக ஒரு 5 விக்கெட் பிரதியை எடுத்திருக்கிறார். எதிர்பார்க்கப்பட்ட வேண்டசே கடந்த போட்டியில் 6 விக்கெட்டுகள் எடுத்தவர் 2 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். தீக்ஷண 2 விக்கெட்டுகள், அசித்த பெர்னாண்டோ 1, அதுபோல சரித் அசலங்க 3 ஓவரில் பந்து வீசி 2 ஓட்டங்களை மட்டும் கொடுத்தார். விக்கெட் எதுவும் இல்லை. எனவே ஒரு அபாரமான வெற்றி பதியப்படுகிறது. இந்த வெற்றிக்கு பிறகு கிடைக்கப் போகின்ற தரவுகள், அதுபோல ஊடகவியலாளர் சந்திப்பிலே இந்த 2 அணி தரப்பும் சொல்லக்கூடிய விடயங்கள் மற்றும் இந்த போட்டி தொடருக்கு பிறகு இடம்பெற போகின்ற தரப்படுத்தல் மாற்றங்கள் ஆகியவற்றை பற்றியெல்லாம் நாங்கள் இரவு இன்றைய நாளில் காணொலியில் ஆறுதலாக பேசுவோம். மைதானத்திலிருந்து இந்த விடயத்தை உங்களுக்கு கொண்டு வர வேண்டும், சூட்டோடு சூட்டாக தகவலை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று கொண்டு வந்திருந்தேன். 97ஆம் ஆண்டு இடம்பெற்ற அந்த போட்டி, அந்த தொடர், அதிலே இடம்பெற்ற சில முக்கியமான விடயங்களையும் இரவு காணொலியில் வரும்போது கொண்டு வருகிறேன். குறிப்பாக இன்றைய நாளில் இடம்பெற்ற 2-3 சர்ச்சைகள் இருக்கின்றன. ஒன்று சுப்மன் கில்லின் அந்த பிடியெடுப்பு, அது பற்றிய புகைப்படங்கள் வெளியான விடையில் நிறைய நண்பர்கள் இது எடிட்டட் படமாக இருக்கலாம் என்று தெரிவித்திருந்தார்கள். ஸ்ரீலங்கா கிரிக்கெட் தன்னுடைய உத்தியோகபூர்வமான பக்கத்தில் பதிந்திருக்கிறது, அவ்வளவுதான். அதுக்கு மேல் வேறு கதை வேண்டிய தேவையே இல்லை. அதுபோல போட்டி தீர்ப்பாளராக இருக்கின்ற வீரர் இதுவரை ரஞ்சன் மடுகல் அவருடைய 400வது போட்டி இது. அவர் எந்த அறிக்கையை இந்த தொடருக்கு பிறகு தெரிவிப்பார்? வீரர்கள் சில பேர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கலாம் என்று அசித்த பெர்னாண்டோ முதலில் முகமது சிராஜ் செய்ததை நாங்கள் எல்லாம் விமர்சித்திருந்தோம். பார்த்தால் அசித்த பெர்னாண்டோ விராட் கோலி என்ற ஒரு உலகத்தின் மிகச்சிறந்த வீரருக்கு எதிராகவும் அதுபோல சில வார்த்தை பிரிவுகளை பயன்படுத்தி இதை வம்பிழுத்ததை பார்த்திருந்தேன். இப்படியான போட்டிகளில் ஓரளவுக்கு பேண்டர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற கேலிகள், ஸ்லெஜிங் ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் அவமானப்படுத்தும் விதமாக இப்படியாக நடந்து கொள்வது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியது அல்ல. எனவே அதை நாங்கள் இங்கே கவனிக்க வேண்டும். அந்த சுப்மன் கில்லின் பிடியெடுப்பை வழங்கிய போட்டி தொலைக்காட்சி நிறுவனமான போன் ரைபிள் அவர் இது பற்றி என்ன விளக்கம் சொல்ல போறார்? அதே போல தொலைக்காட்சி நிறுவனம், இது IPG என்ற ஒரு இந்திய நிறுவனம் தான் இந்த தொலைக்காட்சி ஒளிபரப்பு உரிமையை கொண்டிருக்கிறது. அவர்கள் தங்களுடைய பெஸ்ட் ஆங்கிள்ஸை கொடுத்திருந்தா, மிகச்சிறந்த தொலைக்காட்சி கோணங்களை கொடுத்திருந்தா சொல்லியிருந்தார்கள். எனவே அதுக்கு பிறகு வெளிவந்த இந்த புகைப்படம் சொல்லும் விடயம் என்ன, அந்த விடயத்தை பற்றியும் விரிவாக நாங்கள் பேசுவோம். இப்போதைக்கு சர்ச்சைகள் வாக்குவாதங்கள் தேவையில்லை. ஒரு பக்கம் இலங்கை அணி மிகச்சிறப்பாக ஆடி வந்தது என்ற திருப்தி இலங்கை ரசிகர்களுக்கு இருக்கும், சந்தோஷமாக கொண்டாடுங்கள். இந்திய ரசிகர்களுக்கு நிச்சயமாக ஒரு கவலையாக இருக்கும். தரப்படுத்தலில் அநேகமாக ஒரு நாள் தரப்படுத்தலில் இந்தியா தன்னுடைய முதலாம் இடத்தை இழக்கும் என்று எண்ண தோன்றுகிறது. ஒரு வெற்றி தோல்வியற்ற முடிவு, அதுக்கு பிறகு 2 தோல்விகள். இலங்கை 7ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்தில் இங்கிலாந்தை பின்னே தள்ளி 6ஆம் இடத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆஸ்திரேலியா தரப்படுத்தல் முதலாம் இடத்தை பிடிக்கும் என்று நம்புகிறேன். ஏனைய விவரங்களோடு நான் இரவு நேரலையில் சந்திக்கும் போது மீதி விவரங்களை கொண்டு வருகிறேன். ஒலிம்பிக் பதக்கங்களை பற்றியும் பேசுவோம். மீண்டும் சந்திப்போம். Thanks. Comments எல்லாம் வந்து கொண்டிருக்கு. உங்களுடைய நிறைய காமெண்ட்ஸ் இங்கே வந்து கொண்டிருப்பதை பார்க்கிறேன். அதையெல்லாம் அந்த காமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து நான் அதுக்கு பிறகு முடியுமானவரை பதில் சொல்ல காத்திருக்கிறேன். வாழ்த்துக்கள் சொல்கிற நண்பர்கள், இதிலே தகாத வார்த்தைகளை விராட் கோலியை பற்றி மட்டுமல்ல யாரை பற்றியும் தகாத வார்த்தைகளை பயன்படுத்துகிறீர்கள். இது ஒரு விளையாட்டு, அவ்வளவுதான். இந்தியாவிலிருந்து வருகின்ற நண்பர்கள் நிறைய பேர் வாழ்த்துக்களை சொல்லுகின்றனர். இதுதான் உண்மையில் அந்த ஸ்போர்ட்டிவ் என்று சொல்வது. அந்த விளையாட்டோடு கூடிய அந்த கண்ணியத்தை நீங்கள் காப்பாற்றுகின்ற விதம் உண்மையில் மகிழ்ச்சி. இலங்கை ரசிகர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி இந்திய ரசிகர்களுக்கு ஆறுதல் தான் சொல்ல வேண்டியிருக்கும். இந்திய அணி மிகச்சிறப்பான அணி. ஆனால் இலங்கை ஒரு மிகச்சிறப்பான அணியை வெல்வதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து இன்றைய நாளில் வென்றிருக்கிறது என்பதுதான் இலங்கையின் வெற்றியின் மிக பெருமதியான விடயம். வெற்றி பெறும்போது வழமையாக சொல்வோமே, இந்திய ரசிகர்கள் நிறைய பேர் இல்லாவிட்டால் இலங்கை பிடிக்காத பேர் சொல்வார்களே, இலங்கை அணி வெல்வதெல்லாம் பங்களாதேஷ், ஜிம்பாப்வே, ஆப்கானிஸ்தானோடு என்று. எனவேதான் ஒரு பெரிய அணியை ஒரு ராட்சதனை வீழ்த்துவது என்பது ஒரு பெரிய விடயம். அதை இலங்கை செய்து காட்டியிருக்கிறது என்பது நாங்கள் எல்லாம் பெருமைப்படக்கூடிய விடயம் தான். எனவே இந்திய ரசிகர்கள் மீண்டும் இந்தியா இலங்கை அணிகளுக்கு இடையிலான போட்டி வந்து சந்திப்போம். இப்போது நன்றி, வணக்கம்.